Hi viewers, this is your favourite YouTube channel thalaiyanaimandhiram. நான் உங்கள் லவ்லி ஆங்கர் அனு. ஸோ இன்னைக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான கொஷினோட தான் வந்திருக்கேன். பட் என்னோட கொஷின் இல்லை, நம்ம வியூவர்ஸோட கொஷின்ஸ். வியூவர்ஸ் நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. அந்த கொஷின்ஸ்க்கெல்லாம் வந்து தீர்வு சொல்றதுக்கு doctor ரெடியா இருக்காரு. நம்ம doctor யார் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நம்மளோட all time favourite doctor Arunachaleswara herbal care private லிமிடெடோட நிறுவனர் மருத்துவர் ஐயா பழனி வந்திருக்காங்க. வணக்கம் பழனி சார்.
வணக்கம் வணக்கம்.
ஓகே, இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு நானா கொஸ்டின் கேட்க போறது இல்ல. கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து நம்ம வியூவர்ஸ் எல்லாருமே அனுப்பிட்டாங்க. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஒரு கேர்ள் அனுப்பியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, 2 Months-ல அவங்களுக்கு மேரேஜ். ஸோ அவங்க ஆல்ரெடி லவ் பண்ணிட்டு இருக்க பையனை தான் மேரேஜ் பண்ணிக்க போறாங்க. அவங்களுக்கு வந்து ட்ரிங்க்ஸ் ப்ராப்ளம் இருக்கு, அதிகமாக ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க. ஸோ டெய்லி வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால அவங்க லைஃப்ல, செக்ஷுவல் லைஃப்ல ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படிங்கிற மாதிரி அனுப்பியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து தீர்வு சொல்லிடலாமா?
தாராளமா.
ம்.
கணவர் நல்லா இருக்கணுமா, நல்லா இருக்காரா இல்லையான்னு இப்போ முன்னாலே கேட்டுக்கிறாங்க.
ஆமா ஆமா
ஆனால் லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் ஆனால் அவருக்கு ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமா, டெய்லி வந்து பார்ட்டிஸ்லாம் போவாங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவரை பத்தி நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஸோ வந்து 2 Months-ல மேரேஜ் வச்சிருக்கோம். எங்க ஹஸ்பண்ட் டெய்லி வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதனால வந்து எங்க மேரேஜ் லைஃப்ல ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க.
தயவுசெய்து குடிக்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்காதீங்க. நான் அட்வைஸ் பண்ணுவேன், தயவுசெய்து குடிக்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்காதீங்க.
கேட்டுக்கங்க. ஸோ அதனால என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும்?
குடிக்கிறவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வரும் உங்களுக்கே தெரியும். குடி என்பது நல்லதா? எங்கே போனாலும் முதல்ல என்ன சொல்கிறாங்க, குடி குடியை கெடுக்கும், குடி உடல் நலத்தை கெடுக்கும், குடி பழக்கம் உள்ளவங்களுக்கு குடும்பமே கெட்டு போவோம்.
கண்டிப்பா நல்லது.
அதால் தயவு செய்து குடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சால் நீங்கள் அவரை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஒன்று, குடிக்கிறவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வரும்ன்றதை நான் சொல்கிறேன்.
ம் ம்
குடிக்கிறவங்களுக்கு, குடிக்க அடிமையானவங்களுக்கு முதல்ல ஆண்மை வந்து கம்மியாயிடும்.
ஓகே.
ஆனால் இந்த பெரும்பாலும் இந்த சர்வே எடுத்ததில் ஆண்மை குறைவு ஏன் வருது ஏன் வருதுன்னா, சிறு வயதிலே குடிப்பழக்கம், சிறு வயதிலே குடிப்பழக்கம், சிறு வயதிலே புகைப்பழக்கம்.
ம். சின்ன வயசுல குடிப்பழக்கம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புகை போதை, ஆமாம், நிறைய அந்த கஞ்சாலாம் அடிக்கிறாங்க அப்படின்னு கேள்விப்படுறோம்.
ஸ்கூல் படிக்கிற பசங்களே தமிழ்
இவங்களுக்கு என்ன ஆகுது, அந்த குடிப்பழக்கத்துக்கும் அந்த புகைப்பழக்கத்துக்கும் ட்ரக்குக்கு அடிமையாகி போதைக்கு அடிமையாகி அவங்க வந்து ஒரு பெண்ணிட்ட போய் செக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா போதையிலே பண்ணுறான். போதையில் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னு ஒன்றுமே தெரியாது. வாயை எங்கே வைக்கிறான், கையை எங்கே வைக்கிறான், காலை எங்கே வைக்கிறான்னு ஒன்றுமே தெரியுமான் போதையில். அந்த பெண் என்ன பண்ணும், இவன் பண்ணுற டார்ச்சர் தாங்காமல் இது மாதிரி ஒரு ஆளே வேணாம்னு சொல்லிட்டு சில பெண்கள் அவாய்ட் பண்ணிவிடுவாங்க.
ம்
போதைக்கு அடிமையானவங்க குடும்பம்லாம் பார்த்தீங்கன்னா நிம்மதியாகவே இருக்காது.
ம்
இந்த பொண்ணு கேட்குற கேள்வி, லவ் பண்ணுறீங்க இல்லையா, தயவுசெய்து அவனை லவ் பண்ணாதீங்க, விட்டுருங்க அவனை, வேணாம். ஏன்னா என்னுடைய கருத்து நான் சொல்லிடுறேன். நான் யார் ஒருவர் குடிக்கிறாங்களோ, யார் ஒருவர் புகைப்பிடிக்கிறாங்களோ அவங்கள நீங்கள் வந்து திருமணம் செய்து கொள்ளாதீங்க. அப்படி மீறி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒன்று, கண்டிப்பாக வந்து உங்கள் புருஷனோட சந்தோஷமா இருக்க முடியாது. 2, குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக பிறக்காது.
ஓகே, கண்டிப்பா. ஸோ
திருமணமானா குழந்தை பிறக்கணும் இல்லையா? அவர் எப்படி பிறக்கும்? ஆண்மை சுத்தமாக குடிக்கிறவங்களாம் ஆண்மை கம்மியாயிடுது, டைமுக்கு சாப்பிட மாட்டார், டைமுக்கு தூங்க மாட்டார், அவருக்கு வந்து லிவர் ப்ராப்ளம் வந்துடும், குடல் ப்ராப்ளம் வந்துடும், அதுக்கப்புறம் அவர் லைஃபே போயிடும். அப்படி நீங்கள் வந்து அவர் லைஃபே போகிற ஆளை கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறீங்க?
கண்டிப்பா நீங்க எல்லாருமே கேட்டிருப்பீங்க.
அந்த கமெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு சொல்லிடுங்க, அவரை வந்து காதலிக்கிறத விட்டுற சொல்லுங்க.
2 மாசத்துல கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்காங்க, அதனால அவளை குடிய விட்ட சொல்லிடலாம், ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம்.
குடியை நிறுத்த மாட்டேன்றாங்களே இப்பதான் நிறைய பேர். நீங்க ட்ரை பண்ணுங்க குடியை நிறுத்துறதுக்கு. நிறுத்திட்டாருன்னா அவரை கல்யாணம் பண்ணுங்க. அப்படி குடியை அவர் நிறுத்தலைன்னா தயவு செய்து அவரை கல்யாணம் பண்ணிக்காதீங்க. நான் வந்து மருத்துவராக சொல்றேன். எதுக்காக சொல்றேன்னா, குடிக்கிறவங்களாம் நல்லவங்க கிடையாது. நீங்கள் என்ன வேணாலும் கமெண்ட்ல எங்களை வந்து சொல்லுங்க. குடிக்கிறவங்களாம் குழந்தை பிறக்கலையான்னு கேட்பாங்க, குடிக்கிறவங்களாம் நல்லா இல்லைன்னு கேட்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருக்கணும்னா தயவு செய்து குடிக்கக்கூடாது. உங்கள் அம்மா, உங்கள் அப்பா, உன் தங்கைகள், கூட பிறந்தவங்க எல்லாரையும் நினச்சி பாருங்க. நீங்கள் குடிச்சு குடிச்சு உங்கள் உடல்நலம் தான் போகும், உயிர் தான் போகும். நீங்கள் குடிச்சா நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னவங்க யாராவது 10 பேரை காட்டுங்க, நானே உங்களை குடிக்க சொல்கிறேன். குடிச்சவங்க எல்லாம் குடும்பம் கெட்டு போய் தான் இருக்குது. அதாவது தயவுசெய்து குடிக்காதீங்க.
Okay doctor. So வந்து இன்னைக்கு இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தாச்சு. இதே மாதிரி வந்து ஒவ்வொரு வாரமும் வந்து ஒவ்வொரு எபிசோட்லேயும் வந்து நாங்கள் என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டிங்கான உங்களோட கொஸ்டின்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம doctor ஆன்சர் பண்ண போறாரு. doctor எப்போதுமே ரெடியா இருக்காரு. நான் ரெடிப்பா, நீங்க கேள்வி கேட்க ரெடியா இருந்தீங்க, உங்க கேள்விக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்றதுக்கு நான் ரெடியா இருக்கேன், doctor ரெடியா இருக்காரு. ஸோ உங்க கேள்விகள் எல்லாத்தையும் வந்து doctor கிட்ட கேட்கறதுக்கு நானும் ரெடியா இருக்கேன். ஸோ இதே மாதிரி உங்க மனசுல எழும்புற எல்லா கொஸ்டின்ஸையும் என்ன பண்றீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ ஒவ்வொரு வீடியோஸ்க்கும் கண்டிப்பா லைக் பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் வந்து ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். ஸோ பாத்தீங்க, மீண்டும் ஒரு மாதிரி சொல்றேன், இந்த thalaiyanaimandhiram செக்ஷுவல் ஷோவே கிடையாது, இது ஒரு சோசியல் அவேர்னஸ் ஷோ. இது எதுக்காக பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா நிறைய விஷயங்களை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும். உங்க ஒவ்வொருத்தங்களுக்கும் வந்து நிறைய பேருக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சுக்காதவங்க தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி பெண்கள் வந்து நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு யார்கிட்ட போய் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கறது அப்படிங்கிறது தெரியாது. ஸோ எல்லா பெண்களுக்குள்ளயுமே ஒரு கூச்சம் இருந்துட்டு இருக்கும். ஸோ நான் போயிட்டு யார்கிட்ட கேட்கறது, அம்மா கிட்ட கேட்கறதா, ரிலேட்டிவ் கிட்ட கேட்கறதா, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கறதா? ஸோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டா நம்ம தப்பா நினைச்சிடுவாங்களோ, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்க மனசுல வந்து பூட்டி புதைச்சி வச்சிருப்பீங்க இல்லையா, அது ஃபுல்லத்துக்கு நாங்க வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஆன்சர் பண்ண போறோம். ஸோ உங்களை வந்து யாருங்கிற நேம்லாம் நாங்க மென்ஷன் பண்ண மாட்டோம். உங்க மனசுல இருக்க எல்லா கொஸ்டின்ஸையும் நீங்க கண்டிப்பா கேட்கலாம். கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கண்டிப்பா கிளிக் பண்ணுங்க. அடுத்த வாரம் உங்க கொஸ்டின்ஸ் கூட வந்து நம்ம நிகழ்ச்சியில ஒளிபரப்பாகலாம். ஸோ நீங்க வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேள்விக்கெல்லாம் பதில் வந்து ரெடியா இருக்கு. ஸோ இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்க எல்லாரும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் lovely anchor Anu. Tata, bye bye.